நம் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில் நம்முடைய நினைவுகள் விண்ணிலே துருவ நட்சத்திரத்தோடு இணைந்து உயிர் வழியாக இழுத்து கவர்ந்து நாம் சுவாசிக்கப்படும் பொழுது அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்கற்றைகள் புருவ மத்தியிலிருந்து உடல் முழுவதும் படரப்படும் பொழுது புருவ மத்தியிலே ஒளி அலைகளாக தெரிந்திருக்கலாம். அந்த இடத்திலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் படும் பொழுது புருவ மத்தியிலே நம் உடலுக்குள் அதன் வழி உள்ளே செல்வது ஒரு மின்சாரம் பாய்வது போன்று ஒரு புது உணர்வாக, ஒரு மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக அதுபோன்ற உணர்வுகளும் கிடைத்திருக்கும். அல்லது இந்த உடலிலே நாம் இந்த தியானத்திற்கு முன் ஏதோ வலியோ வேதனையோ அல்லது மனதில் ஏதாவது வித்தியாசமான நிலைகள் இருந்தால் இப்பொழுது இவ்வளவு நேரம் நாம் அமர்ந்து இது செய்யப்படும் பொழுது அந்த உணர்வுகள் அனைத்தும் மறைந்து அந்த வலியோ அல்லது அதை பற்றிய குழப்பமான சிந்தனையோ இல்லாதபடி ஒரு தெளிந்த நிலைகளாக இதை எப்படி நாம் இந்நேரம் வரை நாம் இதை செயல்படுத்தினோம் என்று நமக்கு நாமே ஆச்சரியப்படும் பொழுதுமான நிலைகளையும் இது உணர்த்தும். என்ற இந்த கூட்டு தியானத்தினுடைய முக்கியமான சிறப்பு அம்சமே அதுதான். நாம் அனைவரும் ஏகமாக குருவோடு இணைந்து அந்த குருவின் துணை கொண்டு அருள் உணர்வுகளை அவர் சொன்ன முறைப்படி நாம் குவித்து நம் ஆன்மாவிலே எல்லோரும் சேர்ந்து செய்யப்படும் பொழுது அது குவிகின்றது. நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்குமே அது கிடைக்கும்படியாக செய்கின்றது. குருநாதர் சொன்னது போன்று இந்த தியானத்திலே நம் உடலுக்குள் விளைந்த மற்ற உணர்வு அதிகமாகி இருந்தால் இந்த தியானத்தை அது செய்ய விடாதபடி தூக்கத்துக்கு அழைத்து செல்லும். அல்லது உபதேசமோ மற்ற நிலைகளோ அது கேட்க விடாதபடி அந்த அணுக்கள் நம்மை தூங்கும்படி செய்கின்றது. இதை இப்படியே மாற்றி நம் உயிரோடு ஒன்றி கண்ணின் நினைவை ஞான குருவின்பால் நினைவை செலுத்தி துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அந்த உணர்வோடு ஒன்றி எல்லோரும் பெற வேண்டும் என்று ஏங்கி செயல்படுத்தும் பொழுது அந்த தீமை செய்யக்கூடிய அணுக்கள் அல்லது நோயை உருவாக்கக்கூடிய அணுக்கள் அல்லது நமக்குள் குழப்பத்தை உருவாக்கக்கூடிய அணுக்களுக்கு இது இணையப்படும் பொழுது அந்த அணுக்கள் தூங்கி விடுகின்றது. அந்த அணுக்கள் அனைத்துமே மயக்கப்பட்டு விடுகின்றது. அது அந்த அணுக்களுடைய செயலை இந்த அடிப்படையில் நாம் கொண்டு சென்று அந்த அறிவழிப்படி நாம் செயல்பட்டோம் என்றால் நாம் இந்த தியானத்தை செய்து நம்மால் தீமையிலிருந்து விடுபட முடியும், வேதனையிலிருந்து விடுபட முடியும். எத்தகைய ஒரு குழப்பமான நிலையில், ஒரு சஞ்சலமான நிலை இருந்தாலும் நம்மால் தெளிவான நிலையை கொண்டு வர முடியும் என்ற இந்த தன்னம்பிக்கை வரும். இந்த கூட்டு தியானத்தின் மூலமாக நாம் அனைவரும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கினாலே நம்மை அறியாமலே அது ஒரு நம்முடைய உத்வேகத்தை இந்த தியானத்தின் மூலமாக நாம் பெறக்கூடிய சக்தியை ஒரு அதிகப்படுத்தும் நிலையாக, அந்த வலுவுக்கு வலு சேர்க்கும் நிலையாக, அதைத்தான் அங்கே மூகாம்பிகை கோவிலிலே வீரபத்திரன் என்று காண்பித்திருப்பார்கள். அது அஞ்சான் நெஞ்சன் என்று சொல்வது போன்று நாம் நமக்குள் அறியாது இதற்கு முன் வந்த அல்லது இனி வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை நாம் குருநாதர் காட்டிய அருள் வழியிலே அதை சரியான முறையிலே பக்குவமாக கையாளக்கூடிய அந்த ஞானமாக அந்த மன உறுதி கொண்டு என்னால் முடியும், நான் செயல்படுத்துவேன், நான் நிச்சயம் இதை செயல்படுத்துவேன் என்று என்னால் சாமியையோ மற்றவர்கள் யாரையோ அவர் வந்து செய்து தருவார் அல்லது அவர்தான் கொடுப்பார் என்ற நிலைகளுக்கு நாம் அப்படி எண்ணாதபடி என்னால் முடியும், நான் இதை செய்வேன், என்னால் எனக்குள் வரக்கூடிய தீமையிலிருந்து என்னால் விடுபட முடியும். ஏனால் இங்கே என்னால் நான் என்று சொல்வது அந்த உணர்வுகளுக்கு அந்த உயர்ந்த நிலைகளை பெறச் செய்வதற்கு நம்மை நாமே நமக்குள்ளேயே இந்த அனுபவத்தை பெற்று, அதான் உங்களை நீங்கள் நம்புங்கள், உங்கள் உயிரான ஈசனிடம் நினைவை செலுத்தி உங்களால் எந்த உயர்ந்த நிலைகளையும் பெற முடியும் என்று நமக்குள் இருக்கக்கூடிய மனிதனுக்குள் இருக்கக்கூடிய உயர்ந்த ஆற்றலைத்தான் நமது குருநாதர் தட்டி எழுப்பி அந்த உணர்ச்சிகளை தூண்டும்படி செய்து அதன் வழிதான் நம்மையும் ஞானியாக்கும் நிலைகளாக செயல்படுத்துகின்றார்கள். அதை தன்னை மட்டும் எல்லோரும் எண்ணிக்கொண்டு குருநாதர் தான் வந்து செய்து கொடுப்பார் என்ற நிலைகளுக்கு அந்த எண்ணப்படி நமக்கு அந்த வழிப்படி நாம், அதாவது நம்மை நம்பாதபடி யாரோ செய்து கொடுப்பார் என்ற நிலைகளுக்கு நாம் சென்று விடக்கூடாது என்பதற்குத்தான் இது போன்று நமக்குள் பதிவு செய்கின்றனர். நாம் நம்மை நம்பி பழக வேண்டும். அவன் நான் தான் செய்தேன், என்னால் தான் முடியும் என்று அப்படி அல்ல. நன்மைகள் பல செய்ய துணிவு வேண்டும் என்றால் துணிவு கொடுக்கின்றார்கள். நாம் அந்த துணிவோடு மன உறுதியோடு தெளிவான நிலைகள் கொண்டு, அதான் ஞானம் என்று சொல்வது, அருள் ஞானம் என்று சொல்வது. அந்த ஞானம் நமக்குள் இருந்தால்தான், அந்த ஞானத்தை நாம் வளர்த்தால்தான் நாமும் நம் குருநாதரை போன்று மகரிஷிகளை போன்று துருவ நட்சத்திரத்தை போன்று நாமும் இந்த அருள் வழியிலே வளர்ச்சியின் பாதைகளுக்கு செல்ல முடியும். இல்லை என்றால் பக்தி நிலைகள் கொண்டு யாரோ செய்து கொடுப்பார் அல்லது எப்படியோ வரும் எப்படியோ போகும் என்று எதையோ தான் நாம் எண்ணிக்கொண்டிருப்போம். அந்த நிலைகளுக்கு இல்லாதபடி நாம் இந்த அருள் வழியிலே இந்த உயர்ந்த உணர்வை பெற்றிருப்பவருக்கு கண்டிப்பாக இந்த மன உறுதி நிச்சயமாக கிடைக்கும். இந்த தியானத்தின் மூலமாக நாம் எதை பெறுகிறோம், மற்றவர்கள் கேட்கும் பொழுது இந்த தியானத்தில் எதை நீ பெற்றாய், எதை நீ கண்டாய் என்றால் இந்த மன உறுதியைத்தான் நமது குருநாதர் கொடுக்கின்றார். உங்களை நீங்கள் நம்புங்கள் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய உயிரான ஈசனிடம் தொடர்பு கொண்டு அவனோடு இணைந்த நிலையில் அந்த உயர்ந்த விண்ணுலக ஆற்றலை நாமும் பெற்று அந்த மகரிஷி ஞானிகள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எதை செய்தார்களோ அதை நாமும் செய்வதற்கு, அந்த அடிப்படையில் நாம் செயல்படுத்துவதற்கு, அந்த வழியிலே நாம் செல்வதற்குத்தான் நமது குருநாதர் நமக்கு பயிற்சி கொடுக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். அதை நாம் கற்று அதன் வழி நாம் செயல்படுத்துவதைத்தான் நாம் இந்நேரம் வரை செய்தோம். அந்த பலனை நாம் பெற வேண்டும். அந்த பலனை பெற்று அந்த மகிழ்ந்த நிலைகளாக நாம் அதை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அதுபோன்று பெற்ற அந்த உயர்ந்த ஞானத்தை, உயர்ந்த சக்திகளை இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் தியானிப்போம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது இரத்த நாளங்களிலும் கலந்து, அனைவரது உடல்களிலும் படர்ந்து, அனைவரது உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் குரு அருளால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லோரும் ஞான குருவாக, மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவராக, அகஸ்தியராக, அருஞானிகளாக வாழ வேண்டும், வளர வேண்டும். இந்த உலகை அருள்வழியில் அழைத்துச் செல்லும் அருள்சக்தி பெற்ற அருஞானிகளாக வளர வேண்டும் என்று ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து, உடலை ஆலயமாக மதித்து, நம் குருநாதர் நமக்கு எப்படி இந்த உயர்ந்த சக்திகளை பெறுவதற்காக எண்ணி ஏங்கி அது தவமாக அவர் இருக்கின்றார், அதை போன்று நாமும் ஒவ்வொரு உயிரான்மாவும் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று நாமும் தவம் இருப்போம். எல்லோருக்கும் அந்த சக்தியை பெறச் செய்வோம். எல்லோரும் பெற வேண்டும் என்று உயிரான ஈசனிடம் வேண்டுவோம்.